Hey hello guys, plastic roads. இப்போலாம் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய ரோடுகளை பிளாஸ்டிக் வேஸ்ட்டுகளை பயன்படுத்தி ரோடு போடுறாங்க. ஏன் பிளாஸ்டிக் ரோடு போடுறாங்க? அந்த வேஸ்ட்டுனால ரொம்பவும் தொந்தரவாக இருக்குல்ல, அதனால அந்த பிளாஸ்டிக்கை வச்சு ரோடு போட்டால் ரெண்டு வேலையும் நடக்கும். குப்பையும் குறையும், ரோடு நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ஐடியாவை கண்டுபிடிச்சது யாருன்னா, மதுரையில் இருக்க தியாகராஜர் இன்ஜினியரிங் காலேஜில் வாசுதேவன் ஒரு பேராசிரியர் இரண்டாயிரத்தி ஒன்றில் கண்டுபிடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் முதன் முதல்ல தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல கம்பைநல்லூர்னு ஒரு ஊரில் இந்த பிளாஸ்டிக் ரோடு போட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் நம்ம சென்னை மாநகராட்சியில் ரெண்டாயிரத்தி நாலுலயே கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டருக்கு பிளாஸ்டிக் ரோடு போட்டு அசத்திட்டாங்க. இந்த ரோடு ரொம்ப நாளைக்கு வரும். சாதாரண தார் ரோடை விட இந்த ரோடு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்கிறாங்க. தண்ணி உள்ளே போகாது, அதனால டேமேஜும் ஆகாது. இதுக்கு புதுசாக பெரிய மிஷின்ஸ் எல்லாம் தேவையில்லை. நம்ம ஊரில் இருக்கிற சாதாரண மிஷின்ஸ்களே யூஸ் பண்ணிக்கலாமா. மொத்தத்தில் நம்ம தமிழ்நாட்டில் பிளாஸ்டிக் ரோடுகள் போடுறது ரொம்பவே நல்ல விஷயம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.